Dinamalar viewers எல்லாருக்கும் ஒரு ஹலோ வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஒரு டீம் பேச போறாங்க அப்படின்னா மாடர்ன் மாஸ்ட்ரோ நம்மளோட Yuvan Shankar Raja தயாரித்து இசையமைச்ச ஒரு படம். நம்ம யூஸ்வலா ஒருத்தர் கூப்பிடும்போது ரொம்ப செல்லமா my sweet heart அப்படின்னு சொல்லுவோம்ல, அதே ஒரு தலைப்பா இருந்தா அந்த படம் எப்படி இருக்கும், எவ்வளவு ஜாலியா இருக்கும் பாருங்க. ரியோ வந்து இந்த படத்துல வாழ்ந்திருக்காரா இல்ல ஜாலி பண்ணிருக்காரா அப்படிங்கிறது நம்மளுக்கு வந்து இந்த அவர்கிட்ட பேசுனது மூலம் தான் தெரியும். இப்ப நம்மளோட ரியோ வந்து அந்த டீம் அறிமுகப்படுத்தினா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஹாய் தம்பி, how are you?
ஹாய்க்கா, நல்லா இருக்கேன், சூப்பரா இருக்கேன். இவரு அருணாச்சலம், ஆல்ரெடி சோஷியல் மீடியால ரொம்ப ஃபேமஸ் அண்ட் Lover படத்துல நடிச்சிருக்காரு.
Okay. ம்
ஸோ இந்த படத்துல வந்து அஹ், ஒரு முக்கியமான கதாபாத்திரம் பண்ணியிருக்காரு.
சூப்பர்ப்பா. ம்
ஃபௌசி டாடா படத்துல பார்த்திருப்போம், டெலிவிஷன்ல நிறைய பார்த்திருப்போம். ஸோ இதுல ரொம்ப முக்கியமான ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காங்க.
ஓகே. ம்
அண்ட் Gopika Ramesh அஹ், மலையாளத்துல நிறைய படங்கள் பண்ணியிருக்காங்க. தமிழ்ல வந்து சுழல் வெப் சீரிஸ் பண்ணியிருக்காங்க.
ஓகே. ம்
ஸோ இது வந்து அறிமுக நாயகியாக ஸ்வீட் ஹார்ட்ல வந்து இன்ட்ரடியூஸ் ஆகிறாங்க, டெபியூ ஐ மீன்.
Super super. உங்களோட படங்களோட தலைப்பு பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணி பண்ணணும், ஜோ, Sweetheart, இது எப்படி தானா அமைதா, எப்படி டைரக்டரே கொண்டு வர்றாங்களா, டைட்டில் எப்படி டிஸ்கஸ் பண்ணுவீங்க?
இல்ல, அது நாங்க எல்லாரும் ஒன்னா உட்கார்ந்து டிஸ்கஸ் பண்ணி அப்படி அப்படி பிளான் பண்ணி பண்றதுதான்.
ம் ஓகே
ஸோ டீமா டிஸ்கஸ் பண்ணும்போது ஒரு ஸ்பார்க் கிடைக்கும்ல, இந்த டைட்டில் இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்ட்டு.
ஓகே. Sweetheart அப்படின்னா ஒரு லவ் பத்தி சொல்ல போற படம்ங்கிறது மட்டும் அந்த டைட்டில் சொல்லுது.
ம்.
அதுக்குள்ள என்ன ஸ்பெஷல் இருக்கு?
இந்த படத்துல ஸ்பெஷலா ஒரு ஒரு லவ் ஸ்டோரி அப்படின்னா அதுக்குள்ளார அவங்க சந்திச்சுக்கிட்டது அது இதுன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு பேட்டர்ன் இருக்கும்.
ம் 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 ம்
இந்த படம் அந்த பேட்டர்னுக்குள்ளார இருக்காது.
ஓகே
லைவ்ல ஒரு ஒரு நாள்ல ஒரு அந்த அந்த ரெண்டு கேரக்டருக்கும் நடுவுல இருக்க ஒரு பிரச்சனை வந்து ஸ்டார்ட் ஆகி அந்த பிரச்சனை எப்படி போய் முடிய போகுதுன்றது ஒரு ஒரு பிளே ஒன்று போகும்.
ஓகே. ம் ஓகே.
பட் இவங்க எப்படி மீட் பண்ணிக்கிட்டாங்க, இ- இவங்க என்ன மாதிரியான லவ்வர்ஸ் அப்படின்றது எல்லாமே உங்களுக்கு நான் லீனியரா உங்களுக்கு வந்துட்டு வந்துட்டு போகும்.
ம் ஓகே.
அண்ட் இதுல ரொம்ப ஸ்ட்ராங்கா அந்த லவ்ன்றது ஃபார் எவர் அப்படின்றத பத்தி இந்த படம் பேசியிருக்கு.
நைன்டீன் ஃபார்ட்டிலேருந்து, அதாவது தமிழ் சினிமா தொடங்கின காலத்துல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் பல நூறு தமிழ் படங்கள்ல லவ் சினிமா வந்துருச்சு.
ஆ
அதெல்லாம் தாண்டி Sweetheart என்ன சொல்ல போகுது, ரசிகர்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும் நீங்க நம்புறீங்க?
இது கொஞ்சம் ஸ்டாண்டலோனா தான் இருக்கும். இதுக்கு முன்னாடி இருந்த லவ் இது கம்மிங் ஏஜ் ஆஃப் ஃபிலிமா இருக்கும்.
ம்
இந்த ஜென்ரேஷன்ல இருக்க லவ்வர்ஸோட மைண்ட் செட் என்னவா இருக்கோ அதை ரொம்ப ஸ்ட்ராங்காவே ரொம்ப ஸ்ட்ரைட்டாவே இந்த படம் பேசியிருக்கு.
ம் ஓகே
கமிட்மெண்ட் இஷ்யூஸ்ன்னு கிடையாது. பட் ஒரு லவ் பண்ணும்போது ஆப்வியஸா ரெண்டு பேர் லவ் பண்ணும்போது ஒருத்தர் ரொம்ப ஸ்ட்ராங்கா அந்த லவ் ஹோல்ட் பண்ணணுன்றதுக்காக நிறைய எஃபர்ட் போடுவாங்க.
ஓகே.
இன்னொருத்தர் வந்து சில சில பிரச்சனைகள் இருக்கும் உங்களுக்கு, அந்த க- அந்த கமிட்மெண்ட் அடுத்த லெவலுக்கு எடுத்துட்டு போறதுக்கு சில தயக்கம் இருக்கும், பிரச்சனை இருக்கும்ல.
ம் ம் ஓகே. ம் ம்
ஸோ அந்த மாதிரி ஒரு கேரக்டர் இருக்கும்.
யூஸ்வல் வந்து மாடர்ன் மாஸ்ட்ரோ யுவனோட ப்ரொடக்ஷன் அப்படி பார்த்தீங்கன்னா பியார் பிரேம காதலா இருக்கட்டும், ஸ்வீட் ஹார்ட்ன்ற படமா இருக்கட்டும், அது எப்படி லவ் ஜானரா தேர்ந்தெடுத்து படம் பண்றாரா எப்படி?
இல்ல, ஒரு நடுவுல மா- மாமனிதன் அஹ், பண்ணாரு.
ம்
அதான் சொல்லலாம்ல, மாமனிதன் பண்ணாரு. இவர் அசோக் செல்வன் சாருக்கு ஒரு படம் ஒண்ணு பண்ணாரு.
ம்
ஸோ அந்த மாதிரி அவரு வேற வேற எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டே தான் இருக்காரு. அகைன் அவருக்கு ரொமான்டிக் டிராமா திரும்ப பண்ணா நல்லா இருக்கும்ன்ற மாதிரி அவருக்கு ஒரு மைண்ட் செட் இருந்தது. அந்த டைம்ல எங்களோட கதை கரெக்டா அமைஞ்சுது.
ம் அதாவது இந்த அனௌன்ஸ்மெண்ட் வீடியோவே அவ்வளோ வைரல் ஆச்சு, நீங்க வந்து அவருக்கு ப்ரொடக்ஷன்ல படம் பண்றீங்கன்னு சொல்லிட்டு. ஸோ எப்படி ஒரு ப்ரொடியூசரா உங்களை பாத்துக்கிட்டார், உண்மையா சொல்லுங்க.
நல்லா பாத்துக்கிட்டாரு. எங்களுக்கு வந்து அந்த கதைக்கு என்ன தேவையோ அந்த படத்துக்கு என்ன தேவையோ அதை வந்து அஹ், பண்ணுங்க அப்படின்ற மாதிரி தான்.
சிறப்பா செஞ்சுட்டார்.
எஸ்.
S S and அவர் ரொம்ப சப்போர்ட்டிவா இருந்தாரு.
நல்ல சம்பளம். ஓகே. மியூசிக் போடுறவரு அவரோட படத்துக்கு பார்த்து பார்த்து மியூசிக் போட்டிருப்பாருல்ல?
இல்ல, அப்படி டிஃப்ரெண்ட் பார்த்து அவர் ஒர்க் பண்ற மாதிரி எங்களுக்கு தெரியல.
ம்.
இது அந்த கதைக்கு என்ன தேவையோ அது அந்த டிஸ்கஷன்ல அப்படிதான் இருக்கு. ஸோ அந்த கதைக்கு என்ன தேவையோ, அந்த டைரக்டரோட சாய்ஸ் என்னவா இருக்கோ அதை புரிஞ்சுக்கிட்டு அவரோட இன்புட்ஸ் என்ன கொடுக்கணுமோ அதெல்லாம் கொடுத்து அப்படிதான் ஒர்க் பண்றாரு.
ஓகே. ம். ஓகே. பொதுவா ஒரு படம் ஹீரோ இன்ட்ரடியூஸ் ஆகிற இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய பேக்ட்ராப்ல ஒரு மியூசிக் இருக்கும், ஆர்ஆர் இருக்கும், அந்த கேர்ளோட ஃபேஸ் இருக்கும், ஹீரோவோட ஃபேஸ் இருக்கும், அப்படிலாம் ஒரு இன்ட்ரோடக்ஷன் கொடுப்பாங்கல்ல.
ம்.
ஆனா ஸ்வீட் ஹார்ட்ல ரியோ எப்படி இன்ட்ரோ கொடுக்குறாரு?
தெரியல, அது படத்துல பாருங்க.
அதுக்கு நீங்க மார்ச் பதினாலு படத்தை பாருங்க.
பட் I think ஜோல ஒரு ஹீரோ இன்ட்ரோ ஒன்று இருந்தது, இதுல அதே மாதிரி ஒரு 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 ப்ராப்பர் இன்ட்ரோ ஒன்று இருக்கு.
ம் ம். ஓ, ஓகே ஓகே.
ம்.
இப்ப இவ்வளவு நேரம் நான் உங்கள்ட்ட பேசினேன்ல, ஒரு டீம் கிட்ட நீங்க பேசினா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம்.
சோ நீங்க உங்க டீம் கிட்ட ஒரு ஷேர் பண்ணிக்கிறீங்களா?
ஓ,
ஏ, நல்லா இருக்கும்ல. ஏன்னா இவங்களோட பிளஸ் மைனஸ் சீக்ரெட் எல்லாம் உங்களுக்கு தெரியும்ல.
ஓகே.
சோ அதனால அப்படி கொஞ்சம் ஜாலியா பேசலாம்.
ஆனா என்ன மைனஸ் ஃபர்ஸ்ட் சொல்லிட்டு ப்ளஸ் சொல்லுங்க. நான் ரெடிண்ணே.
அருணாசலம்,
அவங்க ஜாலியா பேசுவாங்க.
வணக்கம்.
நீ வருவேன்னு எனக்கு தெரியும். இன்ஸ்டாகிராம்ல இருந்து சினிமாக்கு வரும்போது உங்களோட ஃபேன்ஸ் வந்து என்ன சொல்றாங்க? வா அருணாச்சலம், நீ ஒரு நாள் இப்படி வருவேன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்றாங்களா, இல்ல என்ன சொல்றாங்க?
ஆனா ரொம்ப ஆனா அது எல்லாருமே சொல்றாங்கண்ணே.
ஓகே.
ஆனா அதை தாண்டி ஒரு ஹார்ட் ஒர்க் இருக்குல்லண்ணே அதில்.
ம் ம் ம்
ஆமாம், அது நல்லா இருக்குண்ணா. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரொம்ப அதை ரொம்ப ரொம்ப என்ஜாய் பண்ணுறேன்.
ம்.
அந்த வைபே ரொம்ப பியூராக என்ஜாய் பண்ணிட்டு இருக்கேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆ Gopika Ramesh சொல்லுங்க, தமிழ் சினிமால ஹீரோயினா வந்து அறிமுகமாகறீங்க, என்ன மாதிரியான கனவுகள் இருக்கு?
அண்ணா நீங்க அவங்களும் எமுலேட் பண்ணிட்டு இருக்கீங்களா? அப்படி ஓகே ஓகே Okay okay.
அக்கா தானே கேள்வி கேட்க சொன்னாங்க. ஹீரோயினா இன்ட்ரடியூஸ் ஆகுறீங்க, என்ன மாதிரியான ட்ரீம்ஸ் இருந்தது? ஐ மீன், நான் இப்படி ஒரு படம் பண்ணணும், இப்படி ஒண்ணு நடிக்கணும் அப்படின்ட்டு ஒரு ஒரு நம்ம ஒண்ணு மேனிஃபெஸ்ட் பண்ணிருப்போம்ல, இந்த மாதிரிலாம் வேணும்ட்டு.
பண்ணது பண்றது தான் நான் மேனிஃபெஸ்ட் லைக் இனிஷியலி.
அது மட்டும் தான் மேனிஃபெஸ்ட் பண்ணியா?
இதுக்கப்புறம் நான் மேனிஃபெஸ்ட் பண்ணுவேன், நல்ல நல்ல பெரிய பெரிய மேனிஃபெஸ்டேஷன்ஸ் பண்ணுவேன். ஆனால் வந்து அந்த டைம்ல வந்து நல்ல ஒரு நல்ல ஒரு மொத என்னோட முதல் தமிழ் படம் நல்ல ஒரு ஸ்டோரியாக இருக்கணும், கேரக்டராக இருந்தாலும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கணும், அந்த மாதிரி எனக்கு இருந்தது.
ம் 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 இப்படிலாம் இருந்தது. அந்த மாதிரி இருக்கா Sweetheart?
இருக்கு இருக்கு இருக்கு.
ஓகே, அப்ப அதை பத்தி சொல்லுங்க.
ஆஹ் என்னோட கேரக்டர் பேர் வந்து மனு. She is a very strong, sensible female. ரொம்ப commitment, like she has her own politics. அவளுக்கு வந்து இப்போ இப்போ இது வேணான்னு சொன்னா அது எதுக்கு வேணா, if she finds that justification herself like something very strong, she'll do it. Otherwise அதுக்கு ஒத்து ஃபைட் பண்ணுவார். If she wants it, she will get it. அதுக்கு வேண்டி ஷீல் do that. அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கேரக்டர்.
And also she's very, இப்போ ரிலேஷன்ஷிப் எடுத்து, we are talking about relationship, relationship எடுத்து பார்த்தா கூட அந்த ரிலேஷன்ஷிப்க்கு வேண்டி அது ஸ்ட்ராங்காக சஸ்டெயினபிளாக ஸ்டேபிளாக இருக்கணும்னு வேண்டி she'll do anything to make it strong and valuable. So அதுக்கு ஒத்த எ- என்னோட பர்சனல் கேரக்டரும் அந்த கேரக்டரும் ரொம்ப மேட்சாக இருந்தது.
ஓகே.
So I was like, I want to do this. எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
Rio உங்களுக்கு முன்னாடியே தெரியுமா? Sorry for the interruption.
எனக்கு வந்து, so there is is interesting thing.
ம் எஸ்.
அது வந்து அஹ், இவர் வந்து டிஸ்கஷன் போயிட்டே இருந்தது என் நினைக்கிறேன். ஸ்வினித் வந்து எனக்கு கால் பண்ணி இந்த மாதிரி ஒரு ஸ்டோரி இருக்கு, நரேட் பண்ண பண்ணணும் அப்படின்னு சொன்னாரு. I'm like, okay, Rio hero. இப்போ இதுக்கு முன்னாடி எனக்கு அவரை தெரி தெரியும் அண்ட் I watch Joe. அதுக்கப்புறம் எனக்கு இன்ஸ்டாகிராம்ல randomly from Rio Raj I'm getting, எனக்கு ஒரு என்னோட ரீலே வந்து எனக்கு ஃபார்வர்ட் பண்ணி அனுப்புனாரு.
அப்பா
I'm like, இப்போ என்னாச்சு, what happen suddenly? எனக்கு ஒண்ணுமே தெரியல. என்னோட ஒரு ரீலு அவர் எனக்கே ஃபார்வர்ட் பண்ணி, I am getting Rio Raj sent your reel.
Okay.
Reel அப்படின்னு வந்துருக்கும்.
அது வந்து என்னோட ரீல். அப்போ I'm like, from his
From his profile.
ஆமா ஆமா, அது என்ன ஸ்டோரின்னு கேளு புதுசா.
profile. அப் அப்போ I was like, okay. அதுக்கப்புறம் I also seen zoned. எனக்கு என்ன சொல்லணும்னு தெரியல. ஏன் ரீல் வந்து எனக்கே அனுப்புனாரு? அண்ட் then settle வரும்போது, ஐ மீன், I think ரிஹர்சல்ஸில் வரும்போது நான் கேட்டேன், எதுக்கு? இல்லை, அது வந்து நான் சுனித்க்கு அனுப்புனேன், அது வந்து உனக்கே அனுப்பிடுச்சு அந்த மாதிரி. That was our first interaction.
உங்களுக்கு அந்த மாதிரி story இருக்கா? உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது ரீல் ஸ்டோரி இருக்கா?
இல்ல இல்ல, ச்ச, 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 இந்த மாதிரி ஸ்டோரி
What?
சரி, உங்களை பத்தி introduction.
இல்ல ஆக்சுவலா அந்த ஆஹ், அந்த அன்னைக்கு தான் ஆக்சுவலி இவங்களை காஸ்ட் பண்ணலாம்னு சொல்லி பேசி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தோம்.
It's not that bad.
இவங்களை ஆடிஷன் பண்ணணுன்றத பத்தி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தோம். நாங்க டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கும்போது இவங்களோட பாட்டு ஒன்று ரிலீஸ் ஆயிருந்தது, ஒரு மியூசிக் வீடியோ ரிலீஸ் ஆயிருந்தது.
Yeah, music video.
அதோட ரீல் ஒன்று எனக்கு நார்மலா இன்ஸ்டா ஃபீட்ல ஒரு ஒரு பேர் சொல்லி பேசும்போது தானா அப்படி எனக்கு ஆட்டோமேட்டிக்கா ஃபீட்ல வரும்.
பேசும்போது கூகுள்
நான் அதை சுனித்துக்கு ஃபார்வர்ட் பண்றதுக்கு பதில் ஆஹ், நம்ம அந்த ஷேர் பட்டனை பிரஸ் பண்ணோன்னே லிஸ்ட் காமிக்கும்ல, அதுல மேல
அவங்களுக்கே வா,
அதுல அவங்க ஃபர்ஸ்ட் வருவாங்க.
ஒரு அவங்களுக்கே
ஓகே ஓகே,
ஆமா.
அவங்களுக்கே எனக்கு
அதை நீங்க அன்சென்ட் கூட பண்ணல, அப்படியே விட்டீங்க.
நான் பார்க்கல, அனுப்பிச்சுட்டதே எனக்கு தெரியாது.
ஓ,
அதுக்கப்புறம் கேட்கும்போது ஐயோ அப்படின்னு ம், நான் சுனித்துக்கு அனுப்பிட்டேன்ற மூட்ல இருந்தேன்.
எப்படிதான் போயிருக்கோம், சுனித்துக்கு போயிருக்கோன்ற மாதிரி.
Fowzie, television to cinema there is a long way. I mean அது எல்லாருக்குமே தெரியும். அது அது கொஞ்சம் டஃப்பான பாத்தும் கூட. ஸோ உங்களுக்கு வந்து அடுத்தடுத்து next back to back, I mean Dada, அதுக்கடுத்து Sweetheart. So இது எப்படி இருக்கு, எப்படி how you feel
Very happy, of course ஹாப்பியாக தான் இருக்கும். அண்ட் டாடாக்கு அப்புறமேட்டா எனக்கு தெரிஞ்சு இது கொஞ்சம் ஒரு பெரிய கேப் தான் இது Sweetheart பண்ணுறது. பட் நான் இப்படி ஒரு டீம் ஸ்கிரிப்ட் அதெல்லாம் தாண்டி இது இப்படி ஒரு டீம் கூட ஒர்க் பண்ணுறது I feel very happy. ஏன்னா அது எவ்வளோ வெரி கம்ஃபர்டபுள், வெரி குட், ரொம்ப ரெஸ்பான்சிபிளாக எல்லா விஷயமே இருப்பாங்க. ஸோ அதனால இந்த மாதிரி ஒரு டீம் கூட ஒர்க் பண்ணுறது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
செட்டில் ரெண்டு பேர்ல யார் ரொம்ப க்ளோஸ் ரியோவுக்கு?
செட்லியா?
ரியோ வந்து ஆல் பாய்ஸ் கூட தான் க்ளோஸ்.
Arunachalam.
இந்த கொஸ்டினே நீங்க கேட்கவே கூடாது ரியோ கிட்ட எப்பவுமே.
அப்படியா?
கண்ணை மூடிட்டு ரியோ சுத்தி இருக்கிறவங்க எல்லாரும் சொல்லிடுவாங்க, ரியோ வந்து பாய்ஸ் கூட தான், the boys வாங்கடா அப்படின்னு தான் இருப்பாரு.
ஆமா, ஆமா. ஆமா, ஆமா.
ஒரு மினி ஸ்கிரீன், அந்த ஃபோன்ல வந்து மினி ஸ்கிரீன்ல நம்ம பெர்ஃபார்ம் பண்றது வேற, பட் இன் ஃப்ரண்ட் ஆஃப் கேமரான்றது வேற.
ஆமாண்ணே. ஆமாண்ணே.
ஸோ உங்களுக்கு அது அது எப்படி இருந்தது, அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது?
ஆனா எனக்கு இப்போ கேமரா முன்னாடி நிற்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா, எனக்கு ஏதோ நல்ல எக்ஸசைஸ் பண்ணிட்டு வந்து நின்ன மாதிரி தான் இருந்துச்சு.
ம்
ஆஹ் இப்போ ஃபோன் கேமரா அந்த வீடியோ பண்ணி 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 அந்த அந்த ஃபியர் மாதிரி ஒன்று விட்டு இருக்கும்ல, அது வந்து விட்டுருச்சு. சினிமாவில் வந்து பார்க்கும்போது எனக்கு அந்த ஃபியர் இல்லை. ஸோ அதுக்கு அது ஹெல்ப் பண்ணுச்சு, பயங்கரமாக ஹெல்ப் பண்ணுச்சு எனக்கு. அண்டு சினிமாவை பார்க்கும்
அதை ப்ராப்பரா பண்றதுனால தான் அது ஹெல்ப் பண்ணும்.
ஆ அதானே அதானே அந்த ஒரு விஷயமும் இருக்குது. அதுதான் எனக்கு அதுக்கும் இதுக்குமான என்ன ச- என்ன எனக்கு ஹெல்ப் பண்ணுச்சுன்னு கேட்டால் எனக்கு அதுதான். மாசா எப்போ நம்ம இறங்குவோம், மாசா அந்த ஸ்டண்ட்டு ஃபைட் சீன் அந்த மாதிரிலாம் இறங்குற ஐடியா இருக்கானே?
படம் நல்லா வந்தாவே மாசு தான், அதுக்கு அதுவே மாசு தான், போதும்.
<laughs> ஓகே.
அதான் அதுக்கேத்த மாதிரி கதை, அதுக்கேத்த மாதிரியான ஒரு அந்த எலிவேஷனுக்கு ஏத்த மாதிரி அந்த கதை இருக்குன்னா எப்ப வேணா பண்ணலாம்.
ம் ம் ஆனால் நான் அதை கே நான் சொல்லி கேட்டிருக்கேனே, அதான் என்ன தாட்டா உங்கள் தாட் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து பிஸ்னஸாக நல்லா இருக்கணும் படம் அப்படின்றது, யாருக்கும் எந்த ஒரு இதுவுமே இருக்கக்கூடாது, அஃபெக்ட் ஆகாமல் ஒரு படம் பண்ணணும் அப்படின்ற எய்மில் தான் இருக்கீங்க.
ஆமா ஆமா ஆமா, யாருக்கும் எதுவும் அஃபெக்ட் ஆகாம அந்த படம் நல்லபடியா வரும். ம். ஆமா,
அதுக்கான ரீசன் ஏதாவது சொல்ல முடியுமாண்ணே?
அதுக்கு ரீசன் இருக்கு. ஒரு ஒரு டிப் டவுன் பார்த்தாச்சு. ஸோ இனிமேல் அந்த டிப் டவுன் இருக்கவே கூடாதுன்னு சொல்லி அன்னைக்கு டிசைட் பண்ணதுதான்.
ம் ம்
இதுக்கப்புறம் எந்த படம் பண்ணாலுமே அது சக்சஸ் மட்டுமே டச் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு தாட்.
சூப்பர்ண்ணே.
அஹ் எனக்கு ஒரே ஒரு கொஸ்டின் கேட்கணும். இவ்வளோ டைம் இப்போ என்ன கேள்வி கேட்டா இவ அப்படின்னு யாராவது சொன்னீங்க வச்சுக்கோங்க.
இல்லை இல்லை, இவங்க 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 வந்து ரொம்ப கிரிட்டிக்கலான கொஸ்டின் கேட்பாங்க. இப்போ நீங்களே பார்ப்பீங்க.
இல்ல, ஆக்சுவலா நான் கொஞ்சம் சென்சிபிளா கேட்டு அதுல இருந்து ஏதாவது எடுத்துக்கணும்னு நினைப்பேன், அவ்வளவுதான்.
சூப்பர்ப்பா சூப்பர்ப்பா.
ஆ
இப்போ இவங்க வந்து நீங்க இவ்வளோ பெரிய ஜேர்னில இவ்வளோ இயர்ஸ் இண்டஸ்ட்ரியில இருந்தது, அஹ் ந- நிறைய மாதிரி பார்த்துருக்கீங்க. ஸ்மால் ஸ்க்ரீனாக இருக்கட்டும், இப்போ வந்து படங்கள் பண்ணுறதா இருக்கட்டும், எல்லாமே.
ம் ம்
ஒன் திங் அது எப்போவுமே கேரி பண்ணணும் அப்படின்னா நீங்க என்ன சொல்றதுக்கும் சரி, நீங்க கேரி பண்ண விஷயமாவும் சரி, என்ன ஏதாவது ஒரு ஒரு விஷயம்
அவசரப்படாம இருக்கணும். அது எல்லா எனக்கு நான் அடிக்கடி சொல்லிக்கிறதும் அதுதான், எல்லாருக்கும் சொல்லணும்னு நினைக்கிறதும் அதுதான். இன்ஸ்டன்டா ஒண்ணு உடனே வேணும்னு ஒரு ஏர்ஜ் ஒண்ணு இருக்குல்ல. ஸோ அது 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 அதை அது மட்டும் விட்டுருங்க.
அண்ணா நாளைக்கு கேட்பலாம். அண்ணா படம் ஷூட்டிங் முடிஞ்சானே எப்போ ரிலீஸ் எப்போ ரிலீஸ்னு கேட்டுட்டு இருந்தேன் நான்.
அதான் அது இன்ஸ்டன்டா வந்து எல்லாமே நடக்காது. எல்லா அதாவது எல்லா டெஸ்டினேஷனுக்கும் ஒரு டிராவல் இருக்கு, அதுக்கு ஒரு டைம் இருக்கு. அந்த டைமை கொடுத்தா மட்டுமே தான் அந்த டெஸ்டினேஷனை கரெக்டா போய் ரீச் பண்ண முடியும். அந்த டைம் கொடுக்காம ஒரு அர்ஜென்ட் ஒன்று பண்ணோம் அப்படின்னா அது கரெக்டான இதா இருக்காது.
ஒர்க் அவுட் ஆகுது.
கொஞ்சம் பொறுமையா இருந்தாதான் நல்லா இருக்கும்.
ஜோ படம் வந்த பிறகு ஒரு நம்பிக்கைக்குரிய ஒரு ஹீரோவா தமிழ் சினிமால அப்படி கொஞ்சம் வந்தீங்க. எல்லாருக்கும் வந்து ஒரு பிடிச்சு போய் எல்லாரும் வந்து ரியோனா ஒரு கொஞ்சம் ஒரு கான்ஃபிடென்ட் ஒரு ஹீரோவா மாறி வந்தீங்க. அதுக்கப்புறம் எவ்வளவு படங்கள் வந்துச்சு, எத்தனை படங்கள் நீங்க சூஸ் பண்ணீங்க?
<laughs> வந்துச்சு, நிறைய வந்துச்சு. பட் ஆனா அது வர்றதுக்கு முன்னாடியே Sweetheartஐ முடிவு பண்ணி வச்சிருந்தோம் நாங்கள். ஜோ ஷூட் போறதுக்கு முன்னாடியே என்னோட அடுத்த படம் ஸ்வினித் கூட தான், Sweetheart தான் அப்படின்றது டிசைடட் தான்.
ஓ, ஓகே. ம்.
அதே மாதிரி ஜோ ஷூட்டிங் பண்ணிட்டு இருக்கும்போதே Sweetheart அடுத்து ரிலீஸ் ஆக போகிற ஆன் பாவமும் ஜோ ஷூட் போயிட்டு இருக்கும்போதே நாங்கள் டிசைட் பண்ணது தான்.
ஓகே.
ஸோ அதனால ந- நிறைய பேர் வந்து சொன்னாங்க. பட் கதை சொல்றதுக்கு அப்ரோச் பண்றவங்க எல்லாத்தையுமே இதை சொல்லிட்டோம், அடுத்தடுத்து இந்த மாதிரி இருக்கு, ஸோ இது இதெல்லாம் முடிச்சு வர்றதுக்கு டைம் ஆகும் அப்படின்னு.
ம். ஓகே.
ஒரு சிலர் வெயிட் பண்ணாங்க, ஒரு சிலர் வந்து அவங்களுக்கு அந்த வெயிட்டிங் டைம் கிடைக்காதுல்ல. ஸோ அந்த மாதிரி நிறைய மிஸ் ஆச்சு. பட் அப்படி வெயிட் பண்ணி இப்போ நான் அடுத்த ஒரு படம் ஷூட்டிங் போக போறேன். ஸோ அது வந்து அவர் வெயிட் பண்ணி அஹ், பண்றது.
ஓகே. ஆண் பாவம்ங்கிறது ஏதாவது சென்டிமெண்ட்?
ஆண் பாவம்க்கு அடுத்தது தான் இப்போ ஷூட் போக போறோம்.
ம்.
அது அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் இந்த ப்ரொடக்ஷன்ல இருந்து வரும்.
ஓகே. கோபிகா, நீங்க சொல்லுங்க, மலையாளம் Tamil cinema எப்படி இருக்குது?
எஸ், இண்டஸ்ட்ரி எல்லாமே சேம் தான். ஒர்க்கிங் இது எல்லாமே சேம் தான். So usually there is a saying, Malayali people are very greedy.
ம்.
எல்லாத்துலேயும் போய் ஒர்க் பண்ணுறது. இப்போ எங்கே பார்த்தாலும் there will be one Malayali.
ம்.
இப்போ இங்கே வந்து பார்த்தாலும் there will be one Malayali. இப்போ பாம்பேல போனாலும் எங்கே ஒரு ரூமில் போனாலும் there will be one Malayali.
ம்.
So அந்த மாதிரி ஒரு சேயிங் இருக்காங்க, എവിടെ പോയാലും ഒരു മലയാളി ഉണ്ടാവും.
ம்.
ஸோ அது மாதிரி தான் நாங்களுக்கும் அங்கே இருந்து தமிழில் ஒர்க் பண்ணணும், தெலுங்குல ஒர்க் தெலுங்குல ஒர்க் பண்ணணும். Like we have this thing that like எல்லாத்துலேயும் போய் ஒர்க் பண்ணணும். ஆக்டிங் ஆக்டிங் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஓகே.
ஸோ அதனால் அது இப்போ சின்னதாக பெருதா பெருசாகணும் நான் I won't look for it. இப்போ அது எனக்கு பண்ண முடியுமா, நான் அந்த படத்தில் இம்பார்ட்டண்ட்டாக, அது இப்போ சின்னதாக இருந்தாலும் பெருசாக இருந்தாலும் what ever that is, நான் அந்த படத்தில் how how much impact I am creating in that story is what I look for.
ஓகே. ம். ம்.
And but ஆனால் இந்த ஒரு படத்தில் இந்த ஒரு கேரக்டருக்கு என்ன கூப்பிட்டது I am very happy because I wanted I I really loved to playing Manu.
okay. இப்போ மலையாளி மலையாளம் வந்து நீங்க ரியோக்கு சொல்லி கொடுத்துருக்கீங்களா? அவர் ஏதாவது ஒண்ணு ரெண்டு வார்த்தை கத்து
ஐயோ, ரொம்ப ரொம்ப டீஸ் பண்ணுவாரு. நான் வந்து ஏதாச்சும் நான் நான் தமிழ்ல தமிழ்ல பேசுறதுக்கு ட்ரை
சரி, இப்ப நீங்க என்ன பண்றீங்க, மலையாளம் ரியோக்கு கத்து கொடுக்குறீங்க, நாங்க அதை பார்க்கணும்னு ஆசைப்படுறோம், புரியுமா?
புரியும் அவருக்கு புரியும்.
இப்ப ரியோ ட்ரை ட்ரை ரியோ
இப்ப கத்து கொடுங்க, இப்ப கத்து.
ம்.
பேசுங்க.
എങ്ങനെയുണ്ട് പ്രൊമോഷൻസ് ഒക്കെ? എങ്ങനെ നന്നായിട്ട് പോകുന്നുണ്ടോ?
ആ നന്നായിട്ട്.
ஒத்த சீஸ்லாம். ஆ, ஆ?
மலையாளம் பேசுறது வெரி ஈஸிக்கா. சும்மா அப்படியே இப்ப அதுக்கு இப்ப ஒரு சில ஒரு சில டேர்ம்லாம் புடிச்சு வச்சுக்கிட்டு அவங்க கேட்கறது புரிஞ்சிடும்ல.
ഇമ്മ ഈ രണ്ട് പടമാ മലയാളി ഹീറോയിൻസാ വർക്ക് பண்ணிட்டே இருக்கேன். Obviously you know Malayalam.
அவர் ராசி பாத்தீங்களா, போன படமும் ஒரு மலையாளி கேர்ள் வந்து மலையாளத்துக்கே போயிட்டு வந்துட்டாரு.
ஆமா,
சரி, வேற ஏதாவது கொஸ்டின்?
அது அப்படி தானா நடந்தது.
அடுத்த அடுத்த படம் அவங்க அவங்க கூட தான் நடிச்சிருக்காங்க.
மலையாளம்
அம்மா.
ஆ, நிறைய இன்புட்ஸ் கொடுக்குறாங்க பாருங்க.
പിന്നെ സുഖാണോ? കഴിച്ചോ? ഫുഡൊക്കെ കഴിച്ചോ?
ആ സുഖമാണ്. കഴിച്ചു കഴിച്ചു കഴിച്ചു.
കഴിച്ചു.
இது ரொம்ப கஷ்டமான கேள்வி இல்ல.
ഇല്ല ഇല്ല, ആ ഓക്കെ ഓക്കെ.
ஏதாவது ட்விஸ்டபிளா கேளுங்கண்ணா.
അന്ന് അന്ന് ഒരു കാര്യം ചെയ്യും, Sweetheartിനെ കുറിച്ച് രണ്ട് വാക്ക് മലയാളത്തിൽ സംസാരിക്കും. മലയാളികൾ എന്തുകൊണ്ട് Sweetheart കാണണം?
இப்போ மாட்டினாரு பாரு, இப்போ மாட்
Sweetheart ഒരു വലിയ ഒരു റൊമാൻറ്റിക് ഡ്രാമ ആയിട്ട് വന്നു.
വലിയ ഉം.
எந்த director
Swineeth Swineeth is the director.
Director
Is the what is the is the ഒന്നും പറ്റത്തില്ല മലയാളം.
என்ன நீ தமிழ்ல பேசும்போது இங்கிலீஷ்ல பேசல, இல்ல மலையாளத்துல மட்டும் மலையாளத்துல மட்டுமா பேசுற, இங்கிலீஷ்ல பேசுற இல்ல. சுனித் ஒரு வல்லிய டைரக்டர்,
വലിയ ഡയറക്ടർ,
கோ ஆர்டிஸ்ட்
வல்லிய
വലിയ ഡയറക്ടർ,
Gopika.
ஆ
വലിയ മീൻസ് ബിഗ്.
எனக்கு தெரிஞ்சு வள்ளிய பெண் குட்டியாம் அப்படிதான் கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆ சுனித் is வல்லிய director, is a big director for
Rio, எனக்கு தெரிஞ்சு வள்ளிய பெண் குட்டியாம் தான் இப்படிதான் சொல்லுவாங்க. ஆனா வள்ளிய டைரக்டர் அப்படின்னு
வல்லியன்னா பெரிய டைரக்டர், சூப்பர் டைரக்டர் அந்த மாதிரி சென்ஸ் பண்ணி நான் சொன்னேன்.
ம்.
போதுக்கா?
Good good attempt.
அதுக்கு பண்ணு.
Ah yeah thank you.
ம், ஓகே.
கண்டே பிடிக்க முடியாதாக்கும்.
இவர் வந்து ரொம்ப இது மாதிரி நான் தமிழ்ல செட்ல வந்து தமிழ்ல பேசும்போது திருப்பி என்- என்கிட்ட மலையாளத்துல இமிடேட் பண்ணி பேசுறேன். நான் கஷ்டப்பட்டு தமிழ்ல பேசிட்டு இருக்கேன், நீங்க ஏன் வந்து மலையாளத்துல பேசுறீங்க?
ம். சரி, இங்க செட்டு எப்படி இருக்கும்? யூஸ்வலி வந்து சில செட் வந்து ரொம்ப சீரியஸா ஒர்க் பண்ணுவோம். ஆனா அந்த செட் வந்து டீம் எல்லாமே ஒரு ஜாலியான ஒரு டீமா இருக்கிறதுனால செட் எப்படி இருக்கும்? செட்ல நடக்கிற விஷயங்கள் தான் ஷேர் பண்ணி.
செட் ரொம்ப ஃபன்னி தான். ஸ்வினித் மேக்ஸ் it சீரியஸ்.
நம்ம ஒரு வைப்ல நம்ம ஒரு வைப்ல இருக்கலாம், அதே மாதிரி தான் இருக்கும்.
ரொம்ப ட்ரை பண்ணுவாரு சீரியஸ் ஆக்குறதுக்கு, But
ம்.
Swineeth S Sukumar debut director. But ஆனால் இந்த படம் கண்டிப்பாக வந்து டெபியூ டைரக்டர்ன்ற ஃபீல் கொடுக்கவே கொடுக்காது.
ம்.
அவ்வளோ ஃபைனஸ்ட் டைரக்டராக இதில் ஒர்க் பண்ணியிருக்காரு. I am very proud to say that என்னோட முதல் படத்தோட அசிஸ்டன்ட் டைரக்டர் அண்ட் இப்போ என்னோட டைரக்டர் Swineeth S Sukumar.
okay.
Thanks.
Tamil Tamil மக்களுக்கு என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க Swineeth S.Sukumar?
ஏதாவது கேள்வி கேட்டிங்கன்னா பதில் சொல்கிறேன். போலாமா? ஏ எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் Swineeth S.Sukumar. நான் Sweetheart படத்தோட டைரக்டர்.
Wow, great.
இதுக்குதான் அவர் இவ்வளவு பெரிய Intro கொடுத்தாரா உங்களுக்கு?
Claps. Slow claps.
இதுக்குதான் இவ்வளவு இன்ட்ரோ கொடுத்தாரா?
இதுதான் அவரு சொன்னாரு. சரி, இது ரியோக்காக பண்ணப்பட்ட கதையா?
சொல்லுங்க, நீங்க கேளுங்க.
ஆக்சுவலாக இந்த கதை லைன் டிஸ்கஸ் பண்ணும்போது நாங்கள் ஜஸ்ட் ஒரு கதையாக தான் டிஸ்கஸ் பண்ணோம், நானும் ரியோனாவும். பட் நான் இன்டர்னலாக இது ஒர்க் பண்ணி முடிச்சுட்டு அவர்கிட்ட பிச் பண்ணலான்ற ஒரு மைண்ட் செட்டில் தான் இருந்தேன்.
ம்.
ஸோ இது ஃபுல் ஃப்ளெஜ்டாக ஒரு ஸ்கிரிப்ட் ஆனதுக்கப்புறம் கேட்டேன், இது நீங்களே பண்ணுறீங்களாண்ணா அப்படின்னு கேட்டபோது he was also interested.
Okay. இது ப்ரொடக்ஷன் நம்ம வந்து யுவன் எப்படின்னு டிசைட் பண்ணீங்க? யுவன் கிட்ட நீங்க போனீங்களா இல்ல ரியோ உங்களை அழைச்சிட்டு போனாரா?
இல்லை மேம், யுவன் சார் கிட்ட ஆக்சுவலாக மியூசிக்காக ஃபஸ்ட் அப்ரோச் பண்ணியிருந்தோம். வேற ஒரு ப்ரொடக்ஷனில் பண்ணலான்ட்டு ஒரு டிஸ்கஷன் இருந்தது. அப்போ பண்ணலான்ட்டேன். அப்போது சார் கதை கேட்டு நான் மியூசிக் பண்ணுறேன்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் எங்களோட மியூச்சுவல் ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக, ரியோனா மூலமாக ஒய்எஸ்ஆர் ஃபிலிம்ஸ் போனோம். சார் இது நானே ப்ரொடியூஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னாங்க.
செட்ல ரியோ கூட ஒர்க் பண்ணும்போது எப்படி அவரே ஏடி மாதிரி வந்து சில விஷயங்கள்லாம் பண்ணுவாரா, இல்ல மானிட்டருக்கு முன்னாடி உட்காந்து சீன் எல்லாம் பாப்பாரா? எப்படி ரியோ கூட ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுங்க.
இல்லை, ரியோனா எப்படி அப்படின்னா, அவரோட லீகை விட்டு வந்து ஆன்செட் ஏதாவது நமக்கு ஹெல்ப் வேணும்னா அதுவும் பண்ணுவார். இப்போது இப்போ ஒரு ஆர்டிஸ்ட் கிட்ட நான் வந்து சீன் சொல்லி அவங்க கிட்ட எப்படி வேணும்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது அங்கேருந்து அதுலேருந்து ஏதாவது ஒரு இம்ப்ரவைசேஷன் வேணால் இது எப்படி, இது நல்லா இருக்கா, இது இது போகலாமா அப்படின்னு சஜஷன்ஸ் கேட்குறதா இருந்தாலும் சரி, ஆர் அவர் சைட்லேருந்து அவராக வாலண்டியராக வந்து இன்புட்ஸும் நிறைய கொடுத்துருக்காரு.
இப்ப ரெண்டு மூணு படங்கள் நடிச்ச பிறகு மக்கள் வந்து உங்களை ஸ்க்ரீன்ல பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டா பிசிக் மெயின்டைன் பண்ணி இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குல்ல. ஸோ இது எப்படி மெயின்டைன் பண்றீங்க? லைக்
நான் இன்னும் அந்த மாதிரி மெயின் சுனித் மெதுவா திரும்பாத.
ம்.
நான் இன்னும் அந்த மாதிரி மெயின்டைன் பண்ண ஆரம்பிக்கல. ஸ்கிரிப்ட், ஐ மீன் இந்த ஸ்கிரிப்ட் நீடட் தான் இருந்தது, டேரக்டருக்கும் அது தேவைப்பட்டுச்சு. பட் இந்த படத்துல அது பண்ணல, பண்றதுக்கான பாசிபிள் இல்ல. script ஆ ஹேர் ஸ்டைல் மட்டும் தான் இல்ல, அவங்க பிசிக் கேட்டாங்க.
Hair style hair style மட்டும் படம் பூரா மெயின்டைன் பண்ணுவாங்க.
இல்ல ஒரு மாசம் ஜூம்போ கிளாஸ் ஏதோ போனீங்களேண்ணே,
அதுவும் நம்ம
அது போன அது வந்து படத்துக்கு நீடட்.
என்ன கிளாஸ் அது?
ஜும்பாவா?
பார்க்கர் பார்க்கர்
பார்க்கோ.
ஆக்சுவலா அப்போ பயங்கர ஃபிட்டா இருந்தாரு, அப்புறம் அப்படியே போயிடுச்சு, புஷ்ஷுன்னு ஆயிடுச்சு.
ஆமா, அதான் அதை மெயின்டைன் பண்ணல.
ஆமா.
கதை வந்து உண்மையிலேயே அந்த பிசிக்கு வந்து கதைக்கு தேவைப்படுது அப்படின்னா அதுக்கு ஒர்க் பண்றதுக்கு ரெடியா தான் இருக்கேன். இன்னும் பண்ணல, அதையும் நான் ஹானஸ்டா ஒத்துக்கிறேன்.
ம்.
இதுக்கப்புறம் அதெல்லாம் பண்ண ஆரம்பிக்கணும்.
கெட்டப் லுக் சேஞ்சஸ்லாம் எப்படி அவரு வர்றாரு படத்துல?
இல்லை, கெட்டப் வந்து பார்த்தா இப்போ நம்ம போஸ்டர்ஸ் வந்ததுக்கப்புறமே நிறைய பேர் சொன்னாங்க இந்த லுக் அவருக்கு நல்லா இருக்குது அப்படின்ட்டு.
அப்பா ஒரு டீச்சர் வைப்.
ம்.
ஸோ ஃபர்ஸ்ட்லேருந்து பேசிகிட்டு இருக்கும்போது நான் இதை சொல்லிகிட்டே இருப்பேன் அவர்கிட்ட.
ம்.
ஸோ இந்த படத்துக்கு கம்ப்ளீட்டாக ஃப்ரெஷ்ஷாக ஒரு லுக்கு கொடுக்கணும் அவருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
அத அது வந்து பார்த்த எல்லாருமே சொல்லிட்டாங்க ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கு. ஃப்ரெஷ் லுக்காக தான்.
ஆமாம் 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 ஆமாம், அது ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.
ஆமா, ஆ ஓகே.
அதெல்லாம் அது எப்படி வந்ததுன்றதை சொல்லிகிட்டு இருக்கேன்.
ம். ஓகே. நீங்க கதை சொன்ன போறப்ப இருந்த ரியோவும் படம் பார்த்துட்டு என்ன சொன்னாரு? சொன்னதெல்லாம் வந்துருச்சா ஸ்கிரீன்ல? என்ன உங்ககிட்ட வே ஆஃப் இது எப்படி சொன்னாரு?
நான் ஃபர்ஸ்ட் கட் எடிட் முடிக்கிற வரைக்கும் அவர்கிட்ட காட்டல, பர்பஸாகவே காட்டல.
ம்.
நீங்கள் நான் முடிச்சுட்டு காட்டுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ எடிட் முடிச்சுட்டு ஒரு நாள் அவருக்கு போட்டு காமிச்ச போது அவர் பார்த்துட்டு, அப்போ நமக்கே ஒரு சில டவுட்ஸ் எல்லாம் இருக்கும்ல, எப்படி வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
ம். ஓகே, ஓகே. ம்.
ஏன்னா எடிட்டில் த்ரூ அவுட் உட்காரும்போது நமக்கு இன்னொரு ஜட்ஜ்மெண்ட்டும் தேவைப்படும். ஸோ அப்போ அவர் படம் பார்த்துட்டு he was happy, Haq பண்ணி நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
ஓகே. Super, super. ஒரு நம்ம பழகுன டைரக்டர்ஸ் கூட ஒர்க் பண்றதுக்கும், லைக் அசிஸ்டண்டா இருக்கட்டும், அந்த டீம்ல ஒர்க் பண்ற டைரக்டர்ஸா இருக்கும், அவங்க கூட ஒர்க் பண்றதுக்கும் ஒரு புதுசா ஒருத்தர்கிட்ட நம்மளை நம்பி ஒப்படைக்கிறதுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு? உங்களோட அப்கமிங் டைரக்டர்ஸ் யாரெல்லாம் இருக்காங்க?
அப்கமிங் டைரக்டர்ஸ் லிஸ்டா ஒரு புது டைரக்டர் கிட்ட நம்மள ஒப்படைக்கிறது இன்னும் பெட்டரா இருக்குன்னு நினைக்கிறேன் நான்.
ம், ம்.
ஏன்னா அவங்களோட தாட்ஸ் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், அவங்களுக்கு வேற எந்த சைட் தாட்ஸும் இருக்காது. நான் சைட் தாட்ஸ்ன்னு சென்ஸ் பண்றது ப்ரீவியஸ் எக்ஸ்பீரியன்சஸ் எல்லாத்தையுமே நம்ம மேல அப்ளை பண்ணுவாங்கல்ல.
ம். ஓகே.
இப்போ நம்ம நார்மலா ஏதோ ஒன்று, இப்போ நான் லூஸ் மாதிரி ஏதாவது பண்ணிக்கிட்டு இருப்பேன், அதை கொண்டு போய் வேற யார் கூடயாவது கம்பேர் பண்ணி அவங்களோட வேற எக்ஸ்பீரியன்சஸ் எல்லாத்தையுமே நம்ம மேல யோசிச்சிருவாங்க.
ம்.
So Debut director அப்படிங்கும்போது அது இருக்காது அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
okay.
Because ஃப்ரெஷ்ஷாக ஒர்க் பண்றாங்கும் போது அந்த தாட் இருக்காது.
ம்.
அண்டு இது வந்து எனக்கு இருக்க தாட் தான். பட் நான் ஒர்க் பண்ணதுல அப்படி ஏதாவது இருக்கான்னு கேட்டால் அப்படி எதுவுமே கிடையாது.
ம்.
நீங்கள் ஃப்ரெஷ் டேரக்டர்ஸ்ன்னு சொல்கிறது debut directors கரெக்டாக?
ஏன்னா நான் ஒர்க் பண்ணது debut directors. Yes yes debut directors கிட்ட தான் சொல்றேன். ஏன்னா நீ வேற என்ன
அப்படி இல்லை, உங்களோட சர்க்கிள் இல்லாமல் ஃப்ரெஷ்ஷாக வெளியிலேருந்து வரவங்க அப்படின்ற மாதிரி சொல்றீங்க.
ஓ.
ஆஹ் இல்ல இல்ல நான் டெபியூ டைரக்டர்ஸ் தான் சொல்றேன்.
ஓகே.
ஸோ பட் இப்போ நான் ஒர்க் பண்ணது எல்லாமே வந்து மோஸ்டா என்னோட ஃபர்ஸ்ட் படத்தோட அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் தான் ஒர்க் பண்ணியிருக்கேன்.
ம். ஓகே.
ஸோ ஹரியா இருக்கட்டும், சுனிதா இருக்கட்டும், அடுத்து ஆண்பாவோட டேரக்டர் கலையா இருக்கட்டும், எல்லாருமே ஒரே டீமா ஒன்னா டிராவல் பண்ணுவாங்க.
ம்.
ஸோ அதனால அந்த டிஃபரன்ஸ் வந்து எனக்கு தெரியவே இல்லை. மேபி இதுக்கப்புறம் பண்ற படத்துல மேபி எனக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்தாலும் வரலாம். பட் இப்போ எனக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எதுவுமே இல்லை.
ஓகே.
இது ஹோல் டீமா ஹோல் ஃபேமிலியா தான் ஒர்க் பண்றோன்றதுனால We didn't feel any difference in sets.
Okay.
So என்னோட ஃபர்ஸ்ட் படத்துல என்ன எக்ஸ்பீரியன்ஸ் இருந்ததோ, என்ன வைப் இருந்ததோ, அதே தான் ஜோல, அதே தான் Sweetheartல, அதே தான் ஆண் பாவம்ல, அப்படியே தான் இருக்கு.
அதே.
ஈவன் சொல்ல போனா ஜோ கதை வந்து ஸ்வினித்துக்கு தெரியும், கலைக்கு தெரியும், அவங்களோட இன்புட்ஸும் இருந்தது.
ம்.
ஸோ Sweetheartோட இன்புட்ஸ் வந்து, ஐ மீன் Sweetheartோட கதை வந்து இவங்க ரெண்டு பேருக்கும் தெரியும்.
ஓகே. எல்லாத்துக்கும்.
ஸோ இது ஹோல் டீமாவே அது ப்ராசஸ்ல இருக்கும்போது செட்ல அந்த மாதிரி டிஃபரன்ஸ் எதுவுமே எங்களால் ஃபீல் பண்ண முடியல, which is good, I think.
Nice. நீங்க லிரிக்கு கூட எழுதியிருக்கீங்க, பாட்டு ஏதோ எழுதியிருக்கீங்க.
Ah yes, சொல்லுங்க.
எங்களுக்கு ரெண்டு வரி அது என்ன பாடலாசிரியர் ரியோ அப்படின்னு சொல்லும்போது நீங்க எழுதி யுவன் பாடியிருக்கார் அப்படின்னா
வாடா. அது எனக்கு பெரிய விஷயம். அது அது எவ்வளவு ப்ரௌடா இருக்கேன் நான் அதுல.
ஆ
அதுல ஒரு மாதிரி காலர் தூக்கி விட்டு ஜாலியா சுத்தி நிக்கிறேன் நான்.
ஓ, பாடலாசிரியர் ரியோவா இனிமே நிறைய படங்களை பார்க்கலாம்.
அது என்ன, ஆ, கண்டிப்பா அது அது வந்து நான் தயாரா தான் இருக்கேன்.
சூப்பர்ப்பா.
ஸோ டேரக்டர்ஸ் வந்து என்னை வந்து தொடர்பு கொள்ளலாம், உங்களோட பாடல் பாடல் நான் எழுதணும் அப்படின்ட்டு.
ம்.
பாடல் கவியே.
இது வந்து நான் எப்பயோ மேனிஃபெஸ்ட் பண்ணது.
ம்.
சாரோட மியூசிக்ல எழுதணுன்றது உண்மையிலே நான் மேனிஃபெஸ்ட் பண்ணதுதான்.
சூப்பர் சூப்பர்ப்பா.
அது வந்து என்னோட படத்துக்கு நடக்கும்போது அது ஒரு மாதிரி ரொம்ப ஹாப்பியா இருந்தது. அது டூ அவர் தான் பாடியிருக்காருங்கும் போது அது ஒரு மாதிரி அது ஒரு தனி வைப்பு.
ம். சூப்பர். ரியோ, உங்களோட அப்கமிங் படங்கள் என்னென்ன ரியோ?
அடுத்து ஆண் பாவம், இது Sweetheart ரிலீஸ்க்கு அப்புறம் ஆண் பாவம் இருக்கு. அதுக்கு முன்னாடி நிறமாறும் உலகில் இருக்கு.
ம். ம்.
ஸோ ஆண் பாவம்க்கு அடுத்து ஒரு படம் ஷூட்டிங் போக போறோம். ஸோ அதை பத்தின அப்டேட்ஸ் வந்து அகைன் அந்த ப்ரொடக்ஷன்ல இருந்து வரும்.
சூப்பர்.
And the team of Joe, Joe director வந்து வேற ஒரு படம் பண்றாரு.
Thank you. ஓ.
ஸோ அந்த டீம் ஆஃப் ஜோல இருந்து இன்னொரு படம் ஒன்று ரெடியா இருக்கு. டீம் ஆஃப் ஜோனா என்ன, நம்ம தான், நாங்க தான்.
ம்.
ஸோ அதுல அகைன் இன்னொரு கதை ரெடியா இருக்கு. அது அதோட வேலைகள் போயிட்டு இருக்கு.
மார்ச் பதினாலாம் தேதி ஒரு செலிப்ரேஷனா வந்து Sweetheart இருக்கணும் அப்படிங்கிறது எங்களோட ஆசையும் கூட. ரியோ படங்கள் அப்படின்னா யங்ஸ்டர்ஸ் மத்தியில ஒரு சின்ன எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு.
நன்றி.
ஸோ இந்த படமும் பெரிய சக்சஸ் கொடுக்கணும். Thank you so much. உங்களை சந்திச்சது ரொம்ப சந்தோஷம்.
Thank
நிறைய பேரோட ஹார்ட்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கணும். Good luck.
Thank you thank you
thank you thank
Thank you.
so much.
you.
Thank you.
Thank you.
ஒரு
March பதினாலாம் தேதி Sweetheart படம் தேட்டர் ரிலீஸ் ஆகுது. வந்து ஹாப்பியாக பார்த்துட்டு போங்க. டிசப்பாயிண்ட் ஆக மாட்டீங்க கண்டிப்பாக.
എല്ലാവരും Sweetheart March പതിനാലാം തീയതി തിയേറ്ററിൽ വന്ന് കാണണം. Thank you.